Hello my friends, praise ரொம்ப சந்தோஷம் உங்களை இந்த வீடியோல சந்திக்கிறது. நம்ம இப்போ சமீப நாட்களா ஆராதனை என்பதை குறித்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ நிறைய வர்ஷிப் கிரேஸ் வந்து என்னன்னா பெருகிருச்சு. எங்க பார்த்தாலும் ஆராதனை விருந்து, ஆராதனை கான்சர்ட்டு, ஆராதனை ரிட்ரீட்டு, அதாவது worship retreat, worship seminar, worship worship worship, night worship, day worship, full day worship, 24 hours worship. இந்த வர்ஷிப் அப்படின்னே வந்து என்னன்னா காலத்தை கடத்திட்டு இருக்கிறத, நேரத்தை வீணடிக்கிறத பார்த்துட்டு இருக்கிறோம். இப்ப என்னப்பா சொல்ற, ஆண்டவரை ஆராதிக்கிறது ஒரு வைராக்கியமான சந்ததி எழும்புது, நல்லா மியூசிக் வாசிக்குது, கிட்டார் வாசிக்குது, பாட்டு பாடுறாங்க, ட்ரம்ஸ் வாசிக்கிறாங்க, என்னப்பா நீ உங்களை இப்படி சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து நான் கேள்வி கேட்கலாம். ஆராதனை எதுக்கு ஆராதிக்கணும்? எது உண்மையான ஆராதனை? வசனம் தெளிவா சொல்லுது, ஜீவ பலியாய் ஒப்பு கொடுப்பதே ஆராதனை. என் வாழ்க்கை முறைதான் ஆராதனை. அப்ப சர்ச்சில் வந்து பாட்டு பாடுறாங்களே, அது என்னது? அது என்ன நேரத்தை கடத்துறதா? பாஸ்டர் வர்றதுக்கு முன்னாடி ஜோம் பண்ணிட்டு ஒரு 2 பாட்டு பாடுவாங்க, அப்புறம் ஒரு வர்ஷிப் பண்ணுவாங்க, அப்புறம் ஒரு மெசேஜ் கொடுப்பாங்க, மெசேஜ் முடிஞ்சோன்னு ஒரு வர்ஷிப் இருக்கும். இப்படிதான் வந்து பாடிட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும், ஆராதிக்கிறோம் எதுக்கு ஆராதிக்கணும்? ஏன் சபையாய் ஒண்ணு கூடி ஒரு ஃபெல்லோஷிப்ல, ஒரு ஐக்கியத்துல ஆராதிக்கணும்? ஏன்னா அந்த ஐக்கியத்துல தான் நான் கற்றுக்கொள்ளுகிற உபதேசத்தை என் பாஸ்டர் என்ன போதிக்கிறாரோ நான் அதை அறிக்கை செய்து நான் பாடுறேன். சில போதகர்கள் வந்து என்னன்னா ஆசீர்வாதத்தை குறித்து பாடுவாங்க. அந்த ஆசீர்வாதத்தை சம்பந்தப்பட்டதுதான் பாட்டே இருக்கும். நீங்க நினைச்சா ஆசீர்வாதம் தான், இப்படிதான் பாட்டு பாடிட்டு இருப்பாங்க. சில இடத்துல பரிசுத்தர், தேவன் பரிசுத்தர், அவர் தான் உண்மையானவர், அவர் தான் உனக்கு நித்திய வாழ்க்கையை கொடுக்குறாரு அப்படின்னும் போது சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு சொல்லி அவரை வந்து ஆராதிப்பாங்க. ஸோ எனக்கு என்ன போதிக்கப்படுதோ அதை நான் வந்து ஆராதிக்கிறேன், அறிக்கை செய்கிறேன் ஆராதனை வேலையில. ஆனா சில பேர் வந்து வர்ஷிப் பண்ணும்போது பாட்டு பண்ணும்போது அப்படியே அங்க இங்கும் பராக பார்த்துட்டு மண்டையை சொரிஞ்சுக்கிட்டு என்னென்னத்தையும் யோசிச்சுட்டு கேஸ் ஆஃப் பண்ணனா, வீடை பூட்டினா, கடன் இப்படி இருக்குது, இது இருக்குதுன்னு சொல்லி இப்படி நிறைய பேர் வந்தாங்கன்னா நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த கர்த்தர் கொடுத்த காலத்தை வந்து என்ன பிரயோஜனப்படுத்த மாட்டாங்க. சில பேர் என்னன்னா, ஆண்டவர் துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறார்ல, நான் அவர் ஆராதிச்சா அவர் என் வாழ்க்கையில எதனா ஒரு அற்புதத்தை செய்வார், இந்த லாப நோக்கத்தோட வந்து ஆராதிக்கிறாங்க. சில பேர் தான் உண்மையா அவர் எனக்காக நித்திய ஜீவனை வைத்திருக்கிறார், அவர் என்னை பிள்ளையா மாத்திட்டார், என்னை நீதிமானா மாத்திட்டார், என்னை ரட்சித்திருக்கிறார், நான் பாவியா இருக்கும்போது என்னை ரட்சித்திருக்கிறார்ப்பா, அந்த சத்தியத்தை உணர்ந்து சில பேர் வந்து ஆராதிக்கிறாங்க. ஓகே, இப்போ இந்த பாடல்கள்னு சொல்லி வரும்பொழுது காங்கிரிகேஷனல் சாங், கான்டெம்பரரி சாங் வந்து இருக்குது. காங்கிரிகேஷனல் சாங் சொல்லி பார்க்கும் பொழுது ஆயிரம் ஆயிரம் நன்மைகள், உம்மோடு இருப்பதுதான், அப்புறம் ஊற்று தண்ணீரே தேவாவியே, துதிப்போம் அல்லேலூயா பாடி, இந்த மாதிரி நிறைய பாடல்கள் காங்கிரிகேஷனல், எல்லாரும் காங்கிரிகேஷனலாக வந்து பாடலாம். ஆனா இப்போ உள்ள சில வாலிபர்கள் கான்டெம்பரரியில நிறைய சாங்ஸ் வந்து எழுதுறாங்க. சகோதரர் கிப்சன் துரை அவரோட சாங்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம்னா எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும். எந்த சபையிலையாவது சின்ன சின்ன ஆசைகள்னு பார்க்குறீங்க பாடியிருக்கிறாங்களா? எதனா ரேர் நல்லா அந்த மியூசிக் நாலேஜ் இருக்கிறவங்க வந்து பாடியிருக்காங்க தவிர ஒன்று ரெண்டு இடத்துல எங்கேயாவது பாடுவாங்க. ஆனா அது காங்கிரிகேஷன் டைப் வந்து அந்த சாங் கிடையாது. அதே போல ட்ரிபிள் ஏன்னு சொல்லி ஒரு குரூப் இருக்கிறாங்க. அவங்க வந்து என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, அதில் ரேப்லாம் பாடியிருப்பாங்க. அதை சபையில எங்கேயாவது பாடி கேட்டிருக்கிறோமா? கிடையாது. அப்போ கர்த்தர் அவங்களுக்கு கொடுத்த தாளந்தை வந்து என்ன பண்றாங்கன்னா, பாடல்களை எழுதி ஒரு கான்டெம்பரரியா கேட்குற மாதிரி வந்து என்னன்னா ஒரு இசை வந்து அமைத்து லிரிக்ஸ் எழுதி எழுதுறாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இது சினிமா பாட்டு மாதிரியே இருக்குது, சினிமா பாட்டு டோன் மாதிரியே இருக்குது. ஏன்னா ஏன் அந்த மாதிரி இருக்குன்னா, அது சபையில பாட முடியாது, அதுதான் உண்மை. ஸோ சில பேர் எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த காலத்து பாடல்லாம் எவ்வளவு பிரசனமா இருந்துச்சு, இப்போ உள்ள பாடல்கள் ஒண்ணுமே புரியல. ஏன்னா இப்போ எழுதுற பாடல்கள் ஏன் அப்படி இருக்குதுன்னா, உலகம் கொஞ்சம் கலந்துருச்சு. இப்போ இந்த ஜென்ரேஷன் உள்ள பசங்க வந்து என்னன்னா, இந்த காங்கிரேஷனல் டைப் சாங்ஸ் வந்து என்னன்னா ரொம்ப விரும்புறது இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யோசிச்சு பாருங்க, முன்னாடி ஒரு ஏர்பாட்லாம் வந்து வரும்பொழுது இந்த சினிமா பாட்டு, இந்த ஆல்பம் சாங்ஸ் இதெல்லாம் வந்து ஏற்றிக்கிட்டு நடக்கும்போது, ஜிம் போகும்போது, இல்லை வந்து எதனா எங்கேயாவது டிராவலிங்ல இருக்கும்போது, பைக் ஓட்டும் போது, சைக்கிள் ஓட்டும் போது கேட்டுக்கிட்டே வந்து என்னன்னா இருந்தாங்க. சினிமா பாட்டு கேட்கறாங்க. இப்போ சினிமா பாட்டு கேட்கிற இடத்துல கிறிஸ்தவ பாடல்கள் வந்து பாடிட்டு இருக்கிறாங்க. அந்த மியூசிக் வந்து அந்த அளவுக்கு குவாலிஃபைடா வந்து என்னன்னா இப்போ உள்ள ஜென்ரேஷன் கொடுத்துட்டு வராங்க. அந்த வகையில என்னன்னா issacd சகோதரரை வந்து பாராட்டலாம். ஏன்னா தாய் போல தேற்றி அதெல்லாம் அவர் தான் மியூசிக் வந்து டைரக்ட் பண்றது, மியூசிக் அரேஞ்ச்மெண்ட் வந்து அவர் தான் வந்து என்னன்னா எல்லாமே பண்ணியிருக்கிறார். ஸோ அந்த மாதிரி நிறைய சாங்ஸ் வந்து என்னன்னா அவர் மியூசிக் டைரக்ட் வந்து பண்ணியிருக்கிறாரு. மியூசிஷியனா இருக்கிறதுனால வந்து வாசிச்சிருக்கிறார். பட் அவருடைய பாடல்கள்ல வந்து ஒரு பாட்டு தான் உன்ன நினைச்சேன். இந்த பாட்டு வந்து என்னன்னா நான் நிறைய தடவை கேட்டிருக்கேன், கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா அந்த பாட்டு வந்து அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கும், நல்லா இருக்கும். அந்த பாடல் வந்து எதை மையப்படுத்தி எழுதியிருக்கிறாருன்னா, தேவன் வந்து நம்ம மேல எப்படிலாம் அன்பா இருக்கிறாரு, உன்னை நான் நினைச்சிட்டே இருக்கிறேன் அப்படின்றத வந்து என்னன்னா அவர் வந்து எழுதியிருப்பார். அதுல ஒரு தம்பி வந்து என்னன்னா ரேப் அந்த லைன் வந்து பாடியிருப்பார். அந்த ரேப் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது ரேப் வந்து சபையில பாட முடியாது. எந்த பாஸ்டராவது ரேப் பாடி பார்த்துருக்கீங்களா? பாட முடியாது. ஸோ எங்கேயாவது வந்து அந்த கிறிஸ்மஸ் டைம்ல இல்ல எதனா ஒரு அக்கேஷன்ல ஏதோ ஒரு டைம்ல வந்து என்னன்னா டான்ஸ் ஆடி அப்படியே இது பண்ணி பண்றதை நம்ம வந்து பார்த்துருக்குறோம். அந்த ரேப் லைன்ல என்ன வரும்னா, ஒரு முறை உனக்கு உயிரை கொடுத்தேன், உனக்கு வேணுமானால் திரும்பவும் உயிரை கொடுப்பேன், உன்னை ஒன்ன நினைச்சேன், அது ஓடிட்டே இருந்துச்சு. இப்போ நான் அந்த பாட்டை பாட்டேன்னா அந்த காப்பிரைட் இது வந்து விழும். இந்த காப்பிரைட்ஸ் குறித்து ஒரு நாள் நான் வந்து பிப்ளிக்கலா வந்து பேசுறேன் அப்படின்னு பார்த்தா, ஆவியானவர் தான் நம்மளுக்கு நம்ம எழுதுற பாடல்கள்லாம் வந்து என்னன்னா காப்பிரைட்ஸ் வந்து கொடுக்கணும். வேதாகமத்தின்படி நம்ம பார்க்கும் பொழுது ரோமர் 6வது அதிகாரம் 7ல இருந்து 10 வரைக்கும் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை என்று அறிந்திருக்கிறோம். மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வதில்லை. அவர் மரித்தது பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார். அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். மரித்தோரிலிருந்து எழுந்த இயேசு கிறிஸ்து இனி மரிப்பதில்லை. அதுதான் சத்தியம். வேதாகம சத்தியம் ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருச்சுன்னா அந்த ஃபுல் ஸ்டாப் தான், அதான் பவுண்டரி. அதுக்கு மேல போகக்கூடாது. அதுக்கு மேல கமா போட நினைச்சோம் அப்படின்னா நீங்களும் நானும் கர்த்தருடைய சாபத்திற்கு ஆளாய் மாறிடுவோம். கர்த்தர் அதை விரும்புகிறது இல்லை. ஒரு தடவை தாங்க பலி.
ஒரு தடவை உனக்காக மரித்தேன், வேணுமானா நான் திரும்பவும் உனக்காக மரிப்பேன். இது எங்க பைபிள்ல இருக்கு இந்த வார்த்தை? ஏன்னா நம்ம பாடல்கள் எல்லாரும் நான் கற்றுக்கொண்ட விசுவாசத்தை அறிக்கை செய்யறேன், நான் கன்ஃபஸ் பண்ணி பாடுறேன். இந்த பாட்டு மில்லியன்ஸ் போயிடுச்சு. சில பேர் சொல்லலாம், தனியா கூப்பிட்டு சொல்ல வேண்டியதானப்பா, ஏன்பா இந்த மாதிரி பப்ளிக்ல சொல்ற? அந்த வீடியோ பப்ளிக்கா மில்லியன் வியூஸ் போயிடுச்சு. பப்ளிக்கா ஒரு காரியம் கிறிஸ்துவின் சரீரத்துல ஒரு தவறு நடக்குதுன்னா பப்ளிக்கா தான் பேசி ஆகணும். அது பிரைவேட்ல பேச முடியாது. பிரைவேட்ல அதுக்கான சொல்யூஷன் என்னன்னு நம்ம வந்து பப்ளிக்கா கொடுத்து தான் வந்து ஆகணும். சரியான உபதேசத்தில் இல்லாத பாடல்கள் பயங்கரமா பரவி இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து பேசிதான் வந்து ஆகணும், இதை நம்ம சொல்லி தான் வந்து ஆகணும், இது தவறுன்றதை நம்ம ப்ரூவ் பண்ணி தான் வந்து ஆகணும். அது எப்படி ப்ரூவ் பண்றோம்னா வசனத்தின் அடிப்படையில ப்ரூவ் பண்றோம். ஒரு தடவை தான் ஆண்டவர் மரித்தார், ஒரு தடவை தான் ஆண்டவர் சிலுவைக்கு போனார், திரும்பவும் மரிப்பேன்னு சொல்லி எங்கேயுமே வந்து இல்லவே இல்லை. உனக்காக நான் திரும்பி மரிப்பேன் எங்கேயாவது ஒரு வசனம் இருக்குதா? கிடையாது. ஆண்டவர் ஃபுல் ஸ்டாப் வச்சிட்டாருன்னா ஃபுல் ஸ்டாப் தான். அதுவும் ரோமருக்கு எழுதின நிருபம், சபைக்கான நிருபம். பவுல் வந்து எழுதியிருக்கிறாரு, தெளிவா வந்து எழுதியிருக்கிறாரு, மரித்தோரிலிருந்து எழுந்த இயேசு இனி மரிப்பதில்லை, மரணம் இனி ஆண்டு கொள்வதில்லை. அப்போ என்ன நடக்குதுன்னா, இது இன்டைரக்டா ஆண்டவர் மரணத்தை ஜெயிக்கல அப்படின்ற மாதிரி போகுது. இப்ப இந்த பாடலை எத்தனை பேர் வந்தாங்கன்னா கன்ஃபஸ் பண்ணி பாடியிருப்பாங்க. நானே இதை கேட்கும்போது எனக்கு நல்லா இருந்துச்சுன்னா அந்த மியூசிக் அவ்வளோ கேட்சியா இருந்துச்சு. நான் கர்த்தருக்காய் ஸ்தோத்திருக்கிறேன். நிறைய வந்து என்னன்னா இப்போதைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து நல்லா ஒரு மியூசிக் வந்து நல்லா டெவலப் பண்ணி கொண்டு வராங்க. ஓகே, அது ஆண்டவர் கொடுத்த தாளந்தை யூஸ் பண்றாங்க, ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். சில மியூசிஷியன்ஸ் வந்து ஆண்டவர் ஆசீர்வதிச்சாலும் சினிமாவுக்கு போய் வாசிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுவும் ஒரு நாள் வேதாகமத்தின் அடிப்படையில வந்து வரேன். ஏன்னா கேட்டா ப்ரொஃபஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ யோசிச்சு பார்க்கணும், இந்த பாடல் இவ்வளவு வைடா பரவி இருக்குது, இது இத்தனை பேர் பாடுறாங்க, இது தவறா இல்லையா? வசனத்தின் அடிப்படையில நம்ம வந்து பார்க்கணும். வசனத்துல அடிப்படையில தான் நம்ம மத்ததை பார்க்கணுமே தவிர உலகத்துல இருந்து மனுஷனை பார்க்க கூடாது. சரி, உலகத்துல இருந்து வசனத்தை பார்க்க கூடாது. உலகத்தானுக்கு இந்த பாட்டா வாவ் சூப்பர் செம்மையா எழுதியிருக்கிறாரு. ஆனா சத்தியத்தை வாசிக்கிற எனக்கு இல்ல இல்ல இதை குறித்து பேசிதான் ஆகணும்னு சொல்லி ஒரு ஏவுதல இருந்துட்டே இருந்துருந்துச்சு. அதனாலதான் இந்த பாயிண்ட் டச் பண்றேன். மரித்தோரிலிருந்து எழுந்த இயேசு இனி மரிப்பதில்லை, அதான் ஃபுல் ஸ்டாப், அவ்வளவுதான் வச்சாச்சு. இந்த பாடல் வேதாகமத்தின் அடிப்படையில தவறு, இந்த பாடலை கேட்கக்கூடாது. இந்த பாடல் கிறிஸ்துவின் சரீரத்துல யாரெல்லாம் வந்து அப்ரிஷியேட் பண்ணி ஊழியக்காரங்களாம் நிறைய பேர் வந்தாங்கன்னா சிங்கி அடிச்சுட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஊழியக்காரர்கள், மூத்த ஊழியக்காரர்கள் முன் வந்து இது தப்பு அப்படின்றத சொல்லணும். ஒண்ணு issacd அண்ணன் இந்த பாட்டை ரிமூவ் பண்ணி வேற ஒரு விதமா வந்து எழுதுனா, அந்த லைனை மாத்தி எழுதுனா நல்லது. இல்ல இதை மாத்தல அப்படின்னா கிறிஸ்தவர்கள் இந்த பாடலை கேட்கக்கூடாது, இதை நிராகரிக்கணும். இது ஏதோ அவர் மேல உள்ள சில பேர் சொல்லுவாங்க, காண்டுல பேசுறீங்க, வயித்தெரிச்சல்ல பேசுறீங்க. டேய், வயித்தெரிச்சல் பண்ணி நான் என்னடா பண்ண போறேன்? ஐயோ, கிறிஸ்துவின் சரீரத்துல யார் தப்பு செஞ்சாலும் தப்பு தான். ஈவன் நான் தப்பு செஞ்சாலும் தப்பு தான். பப்ளிக்கா தப்பு செஞ்சா பப்ளிக்கா பேசுங்க. ஏன்னா பேதுரு பப்ளிக்கா தப்பு பண்ணும்போது பவுல் வந்து பப்ளிக்கா வந்து கேட்கலையா? கலாத்தியர் 2வது அதிகாரம் 3வது அதிகாரம் இதெல்லாம் நீங்க வாசிங்க. வாசிச்சாதான் நம்மளுக்கு சத்தியம் வந்து புரியும். எல்லாம் புரியவே புரியாது.
அப்போ வேதாகமத்தின் சத்தியத்தின்படி ஆண்டவர் ஆராதிங்க, வேதாகமத்தின் சத்தியத்தின்படி பாடல்களை எழுதுங்க. அதை தான் கர்த்தர் விரும்புகிறார். அதை மிகைப்படுத்தி நம்ம போகும்போது தான் கள்ள உபதேசமா மாறுது, கள்ள ஊழியக்காரனா மாறுறோம். ஆண்டவர் அதை அங்கீகரிக்காத ஒரு ஊழியமாய் மாறுகிறது. ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. God bless you. Amen.